அனைவருக்கும் வணக்கம். இந்த நாள் இனிய நாளாக வாழ்த்துக்கள். மிக மிக குறைந்த விலையில் அக்ரிலேண்டு ஒன்று புள்ளி அறுபத்தஞ்சு சென்ட் விற்பனைக்கு வந்திருக்குங்க. மிக குறைந்த விலைங்க. எக்ஸாக்டாக எங்கே அமைஞ்சிருக்குன்னா, நம்ம சேனலுக்கு போகிறதுக்கு முன்னாடி முதல் வாட்டி பார்க்குற மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணி பெல்லை கிளிக் பண்ணி விட்ருங்க. அப்போ தான் உங்களுக்கு டெய்லியும் போகிற வீடியோ நோட்டீஸ்னு வருங்க. எக்ஸாக்டாக எங்கே அமைஞ்சிருக்குன்னா, ஈரோடு மாவட்டம் நம்பியூர்பா நேர்பேலேயே அமைஞ்சிருக்குங்க. ஊர் கட் ரோடு பேஸ்லேயே அமைஞ்சிருக்குங்க. உங்களுக்கு சுற்றிரும் பென்சிங்கும் அமைஞ்சிருக்கிறாங்க. இபி வசதி இருக்குது. நல்லா ஸ்கொயரான சைட்டுங்க. எந்த கிராஸ் எதுவும் கிடையாதுங்க. வடக்கு பார்த்த மனைங்க இது. உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் சூட் ஆகுங்க. உங்களுக்கு இன்னும் ரெண்டு வருஷம் கழிந்தா இந்த ரேட்டு டபுள் ரேட்டு இன்க்ரீஸ் ஆகிடுங்க. மிக மிக குறைந்த விலையில் விற்பனை வந்திருக்குங்க. நம்ம சேனல் முதல் வாட்டி பார்க்குற இருந்தால் எந்த ஏரியாவில் பார்க்குறீங்களோ அதை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்போ உங்களுக்கு டெய்லியும் போகிற வீடியோ நோட்டீஸ்னு வருங்க. மொத்தம் என்ன ரே.